தலைக்கு எண்ணெய் வைக்கிறதுக்கு பதிலாக 2 தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அடர்த்தியான ஷைனிங்கான இந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்கான முடி வளருது நம்மளால் கண்கூடாவே பார்க்க முடியும். முடிகள் கொஞ்சம் கூட உடையாமல் இருக்கும். அதே மாதிரி நமக்கு வளரக்கூடிய முடிகள் எல்லாமே நல்லா ஷைனிங்காக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். தலையில் இருக்கக்கூடிய முடிகள் எல்லாமே ஆங்காங்கே உதிர்ந்து போய் நிறைய இடத்துல இது மாதிரி பிளாங்காக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சாவே போதும். முடிகள் உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் நல்லா ஸ்ட்ராங்காக வளருங்க. நம்ம எவ்வளோதான் எண்ணெய் தேய்ச்சாலும் முடி வளரவே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஐடியாவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது 100% நல்லா அழகாக ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு விஷயமும் கூட. இதுக்காக நம்ம ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போது இது கூட நம்ம வீட்டில் சாதம் வடித்த சாப்பாடு அது இருந்துச்சுன்னா அரை கப்பளவு சேர்த்துக்கோங்க. இதுக்காக நீங்கள் ஒரு நாள் முன்னாடி வடித்த சாதம், மிச்சமான சாதம் இருக்குன்னா அது கூட தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம அடுத்ததாக சேர்த்துக்கக்கூடியது முக்கியமான ஒரு பொருள். அது என்னென்னா காஞ்சு போன வெங்காயத்தோட தோல் தான். பச்சையான வெங்காயத்தை கட் பண்ணி நம்ம சேர்க்குறத விட இதே போல் காஞ்சு போன வெங்காயத்தோட தோலில் நிறைய சக்தி இருக்குது. இப்போ நம்ம இது கூட 2 ஸ்பூனுக்கு டீ தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலைகள் முதல்ல தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறமா அப்படியே இதில் சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்க முடியும்னா நீங்கள் அதிகமாகவே கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துக்கக்கூடிய இந்த டீ தூள்லேருந்து நல்ல ஒரு கலர் வரும். அடுத்ததாக நம்ம இதில் சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் இருக்குது, அதை நம்ம மிஸ் பண்ணவே கூடாதுங்க. அது என்னென்னா நெல்லிக்காய் தாங்க. ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு 4-5 கூட சேர்த்துக்கலாம். அல்லது காஞ்சு போன நெல்லிக்காய் இருக்குன்னா தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. 3லேருந்து 5 நெல்லிக்காய் கூட பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த நெல்லிக்காயை இதே போல் ஒரு கல்லுலையோ அல்லது ஒரு அம்மியிலையோ போட்டு தட்டி எடுத்துக்கோங்க. அந்த விதைகள் நமக்கு கண்டிப்பாக நம்ம சேர்த்தே ஆகணும், அதை நம்ம தூர போடவே கூடாது. முடி வளர்ச்சி அடைகிறதுக்கு முன்னாடி காலத்துலேருந்தே நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பொருட்களில் ஒன்று நெல்லிக்காய். இந்த நெல்லிக்காயில் நிறைய விட்டமின் சி இருக்குது. முடி ரொம்ப நாளாக வளர்ச்சி அடையாமல் நிறைய முடி உதிர்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த நெல்லிக்காவை நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய சாப்பாடும் நல்லா மசிஞ்சு கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். நாம் இதில் இன்றைக்கி கஞ்சி தண்ணி எதுவும் பயன்படுத்தலை. நீங்கள் கஞ்சி தண்ணி இருக்குதுன்னா தாராளமாக பயன்படுத்திக்கோங்க. முதல்ல நம்ம தண்ணி ஊற்றுறோம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக தாராளமாக நீங்கள் கஞ்சி தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அது இன்னும் நல்லா சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு டெய்லி செய்யணுமே அப்படின்னு நீங்கள் வருத்தப்படவே தேவையில்லை. நீங்கள் வேலைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் வீட்டில் நிறைய வேலைகள் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, என்றைக்காவது ஒரு நாள் அல்லது மினிமம் 3 மாதத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு வச்சாவே போதுங்க.
இப்போ இந்த தண்ணியை ஒரு 5 நிமிஷத்துக்காவது லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. அப்போ தான் இது நல்லா கொதித்து இதே போல் நல்லா கலர் இறங்கி வரும். உங்களுக்கு நரைமுடி பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த டீ தூளை சேர்த்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு நரைமுடி இல்லை, எல்லா முடியும் கருப்பாக தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் டீ தூள் சேர்க்க வேண்டாம். நம்ம இந்த டீ தூளை சேர்த்து செய்யும்போது நரைமுடி பிரச்சனையும் போகும். அதே சமயத்தில் முடியும் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கருப்பாயிட்டே வரும். அதுக்காக தான் சேர்த்துருக்குறோம். இப்போ இந்த தண்ணியை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பாட்டிலை நம்ம இதை ஊற்றி வச்சுக்கலாங்க. வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜெல்லாம் இல்லை, ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணவே முடியாது அப்படின்னா நீங்கள் வெளியே வச்சு பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் மினிமம் 1 மந்த், அதாவது ஒரு மாதத்துக்கு ஒரு முறை இதே போல் காய்ச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணியில் கொஞ்சமாக இதே போல் ஒரு பவுலில் எடுத்து ஊற்றி வச்சுக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் அவ்வளோதான், அதிகமாகலாம் நமக்கு தேவைப்படாது. நிறைய பேருக்கு முடி நல்லா ஸ்ட்ராங்காக வளரல, முடி ரொம்ப உதிர்ந்து போயிட்டே இருக்குது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களால அடிக்கடி பேக் போட்டெல்லாம் அதை முடிய மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால் இந்த மாதிரி நம்ம தண்ணி காய்ச்சி வச்சுட்டு எப்போல்லாம் நம்ம தலைக்கு குளிக்க போகிறோமோ அந்த டைமில் இந்த பவுலில் இது மாதிரி கொஞ்சம் ஊற்றி எடுத்து வச்சுட்டு ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அல்லது ஒரு ஸ்பாஞ்ச் ஒன்று எடுத்து வச்சு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதாவது சும்மா இந்த மாதிரி நார்மலாக கையில் எடுத்து வச்சுட்டு தலை ஃபுல்லாக நீங்கள் இந்த மாதிரி மசாஜிங் மாதிரி பண்ணி கொடுக்கணும். சும்மா தலையில் ஊற்றி விட்டுறாதீங்க. தலையில் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு அதே போல் நல்லா மசாஜிங் பண்ணி விட்டோம் அப்படின்னா தலைமுடி வளர்ச்சிக்கு நல்ல ஒரு உந்துதல் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். நிறைய காசு கொடுத்து எதோ எண்ணெய் வாங்கி நம்ம பயன்படுத்துறதுக்கு நம்ம வீட்டிலையே இதே போல் தண்ணி, வெறும் தண்ணி இதே போல் காய்ச்சி வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். இது ரொம்ப நேரம் தலையில் வச்சுக்கணுன்னெலாம் கிடையாது. ஜஸ்ட் இதே போல் மசாஜிங் மட்டும் பண்ணி கொடுத்தா போதும். மசாஜிங் பண்ணி கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷத்துலேயே நீங்கள் குளிச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்துக்கக்கூடியது கற்றாழை தாங்க. எல்லாருக்கும் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த கற்றாழை. இந்த கற்றாழை முடி வளர்ச்சிக்கு நம்பர் 1 அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நல்ல ஸ்ட்ராங்கான முடி வேணும், முடி உடையக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக இந்த கற்றாழையை பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த கற்றாழைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த தடிமனாக தோலை மட்டும் எடுத்துட்டு ஒரு கத்தி வச்சு இதே போல் லைட்டாக சீவி விடணும், மெலிசாக சீவி விடணும். மொத்தமாக கட்டையாக எடுத்திங்கன்னா அது இருக்கக்கூடிய ஜெல் நமக்கு தனியாக கிடைக்காது. அதனால் இதே மாதிரி லைட்டாக நம்ம சீவி விட்டோம்னா தண்ணி மட்டும் தனியாக வடிஞ்சு ஓடுது பாருங்கள். மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கட்டை கட்டையாக விழுந்துருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் லைட்டாக நசுக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் அந்த தண்ணியை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி நமக்கு கிடைச்சிருக்குது. நீங்கள் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா நிறைய நுரைகள் வந்த மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க. அடுத்ததாக நம்ம எடுத்துக்கக்கூடியது முக்கியமான ஒரு பொருள். அது என்னென்னா காஃபி தூள் தான். எந்த காஃபி தூள் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ப்ரூ காஃபி தூள் தான் எடுத்துக்கிறேன். ப்ரூ காஃபி தூளில் 2 ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. அல்லது உங்கள்கிட்ட வேறு ஏதாவது காஃபி தூள் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையும் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது முதல்ல நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கட்டை கட்டையாக இருக்கும். அதனால் கொஞ்சம் இதே போல் நல்லா ஸ்பீடாக மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அழகாக நமக்கு மிக்ஸ் ஆகி கிடைக்குங்க.
அடுத்தா நம்ம சேர்த்துக்கக்கூடியது முடி வளர்ச்சிக்கு சூப்பராக வேலை செய்யக்கூடிய ஒரு பொருள். அது என்னென்னா முட்டை தான். இதுக்கு முன்னாடி நீங்கள் முட்டை யூஸ் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கும். அதே மாதிரி முட்டை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா ஷைனிங்கான முடி கிடைக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ இருக்கக்கூடிய அந்த வெள்ளைக்கரு மட்டும்தான் நான் அதில் சேர்த்துருக்கிறேன். மஞ்சக்கரு கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஆனால் லைட்டாக ஸ்மெல் அடிக்க ஆரம்பிக்கும். ஒருவேளை உங்களுக்கு முட்டையே பிடிக்கல, முட்டைலாம் நாங்கள் வாங்க மாட்டோம், செய்ய மாட்டோம், முட்டையே நாங்கள் கையில் எடுக்க மாட்டோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் ஆமணக்கெண்ணெய் பயன்படுத்திக்கலாம். ஆமணக்கெண்ணெயில் அதிகப்படியான விட்டமின் ஈயோ புரோட்டீன் சத்தும் இருக்குது. அதுக்காக தான் ஆமணக்கெண்ணெயை பயன்படுத்துகிறோம். ஆமணக்கெண்ணெயை பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஒரு 2 ஸ்பூனுக்கு குறையாமல் ஊற்றிடுங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு டெய்லி நீங்கள் தலைக்கு ஏதாவது யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெய் இருந்துச்சுன்னா அதில் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்படி எண்ணெய் எதுவுமே நான் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னா வெறுமனே தேங்காய் எண்ணெயில் 1 ஸ்பூன் அளவு ஊற்றிக்கோங்க. நான் வீட்டிலையே கறிவேப்பிலை, வெந்தயம், வேப்பிலை இது எல்லாம் போட்டு எண்ணெய் காய்ச்சி வச்சுருக்கிறேன். அந்த எண்ணெயில் தான் நான் இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருந்தேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது நம்ம பயப்படாமல் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக நம்ம இதை யூஸ் பண்ணினா நிச்சயமாக நமக்கு பலன் கிடைக்குங்க. இதை கையில் எடுக்கும்போதே அவ்வளோ சூப்பராக நல்ல ஜெல்லி மாதிரியே இருக்கும். நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இதுவே நல்லா தண்ணி மாதிரி தான் இருக்குங்க கையில் எடுக்கும்போது. இருந்தாலும் நம்ம தலையில் இதை அப்ளை பண்ணும்போது அப்படியே வலிஞ்சு ஓடுற மாதிரியெல்லாம் இருக்காது. இப்போ தலை ஃபுல்லாக இதே போல் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். முதல்ல நான் இதை அப்ளை பண்ணி விடும்போது உச்சந்தலையில் தான் இதை அப்ளை பண்ணி விடணும். அதுக்கப்புறமா ஒவ்வொரு சைடாக ஒவ்வொரு கீட்டு கீட்டாக எடுத்து அதுக்கிடையிலலாம் இதே மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் அப்ளை பண்ணி விடுறீங்க அப்படின்னா இதை அப்ளை பண்ணி விட்டுட்டு மசாஜிங் மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது காரணத்தால் முடி ரொம்ப உதிர்ந்து போயிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இதை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நம்ம 2 முறை இதை செஞ்சாவே போதும், முடி நல்லா ஷைனிங்காக வருது உங்களுக்கே தெரியும். அதே மாதிரி முடி உதிர்ந்து போயிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு டைம் பண்ணாவே ஸ்டாப் ஆகிடும், அவ்வளோதான். கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கமெண்ட்டில் வந்து சொல்லுவீங்க இது நல்லா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல வேலை செய்யக்கூடிய ஒரு பொருள் இது. பேக் அரைச்சி ரொம்ப நேரம் போட்டு கஷ்டப்பட்டு ஜலதோஷம் வரும் அப்படின்லாம் பயப்படுறவங்களுக்கு இது ஒரு அருமருந்து அப்படின்னு தான் சொல்ல முடியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இதே மாதிரி முடி உதிர்வு பிரச்சனையாலையும் முடி வளரவே வளரல அப்படின்னு கஷ்டப்படுறவங்க, ஃபீல் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்க உங்களுக்கு கண்டிப்பாக thanks சொல்லுவாங்க. வீடியோ பிடிச்ச லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.